Hi friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மகா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே தூரத்தில் இருந்து அனாமிகா கேட்குறாங்க. அனாமிகா வந்து மகா கிட்ட உன் கூட நானும் இந்த விஷயத்தில் ஜாயின் பண்ணலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதும் மகா வந்து நீ எதுக்காக இந்த விஷயத்த செய்கிறேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்ட, இது எதுவும் எனக்கு தெரியாது, ஆனால் உன்னுடைய உதவி எனக்கு எதுவுமே தேவை கிடையாது, என்ன உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேனோ அதை நான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கோவமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே அனாமிகா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. இவளுக்கு நம்ம உதவி பண்ணலான்னு சொன்னா இவ ஓவரா தான் பண்ணிக்கிட்டு இருக்கா, இவகிட்டலாம் நம்ம சரியே வச்சுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு கோவமா அனாமிகா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப ரொம்ப ரொம்பவே வருத்தத்திலையும் வந்து அனாமிகா வந்து இல்ல நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி இந்த சித்ரா தேவியை பழி வாங்கி ஆகணும், அதுக்கு மகா என்ன திட்டம் போடுறான்றதை தெரிஞ்சு அவளுக்கு அந்த விஷயம் கிடைக்கலன்னா கூட அந்த விஷயத்த நம்ம கொண்டு பிடிச்சி மகா கிட்ட கையும் காலுமா வந்து சித்ரா தேவியும் கௌதமி நிரூபிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சித்ரா தேவி வராங்க. என்ன அனாமிகா என்னை வீட்டை விட்டு துரத்துறேன்னு சொல்லிட்டு பயங்கர வீரப்பெல்லாம் பேசின போல கடைசியில எதுவும் நடக்கலன்னு சொல்லி வந்து இங்க உட்காந்துட்டு இருக்கியா, யாரு என்ன திட்டம் போட்டாலும் என் பையன் என் பக்கம் ஸ்ட்ராங்கா இருக்கிற வரைக்கும் நீ என்ன திட்டம் போட்டாலும் அதை நடக்கவே நடக்காது, இனி நடக்கவே நடக்காதுன்னு சொல்லிட்டு சித்ரா தேவி அனாமிகாவை பார்த்து சிரிச்சிட்டு போறாங்க. இதை நினைச்சு அனாமிகா இன்னும் பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க.